கும்பராசி அன்பர்கள் 2025ல பெரிய ஒரு விடுதலை, சிறை தண்டனையிலிருந்து விடுதலை பெற மாதிரி தான் இந்த சனியினுடைய ஜென்ம சனியினுடைய தாக்கத்திலிருந்து விடுதலை பெற போறாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா, மேடம் எனக்கு ஜென்ம சனி எல்லாம் எதுவுமே பண்ணல மேடம், நான் நல்லா ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பாத சனி வரும்போது சில பிரச்சனைகளை கொடுக்கும். அதுக்காக பயப்படவும் வேணாம். ஏன்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த சனி வரும்போது, குடும்பஸ்தானத்துல வாக்குஸ்தானத்துல அந்த சனி வரும்போது சில விதமான ஒரு வார்த்தைகளை வந்து பார்த்து நீங்க பேசணும். கும்பராசி என்பர்கள் பேசும்போது அதுல சில பிரச்சனைகள் வரும். அதாவது ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்ன்ற மாதிரி தான். ஒரு சொல் வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கும், சில விதமான சொற்கள் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துடும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. எந்த விதமான ஒரு முடிவு எடுத்தாலும் கலந்து ஆலோசிச்சு, உங்களுடைய குடும்பத்தோட கலந்து ஆலோசிச்சு முடிவெடுங்க. எங்களுக்கு குடும்பமே இல்லை மேடம், அந்த குடும்பத்தினால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன் நான் ஏற்கனவே அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு குடும்பம் சம்பந்தமான நிறைய வளர்ச்சிகள் உங்களுக்கு இந்த வருடம் இருக்கும். ஏற்கனவே குடும்பத்துல பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதுல சில வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் இருக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய சந்திரன் மீது ராகு பயணிக்க போறார். ஒரு சின்ன ஒரு டிசப்பாயின்மெண்ட் அங்கதான் இருக்கு. சந்திரன் மீது ராகு பயணிக்கும் போது மனதளவுல சில குழப்பமான ஒரு சூழ்நிலைகள், நீங்க தவறான பாதைக்கு கூட செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு 2025ல. ஏன்னா நிறைய பேரு கும்பராசி என்பர்கள் கடந்த ஒரு 3-4 வருஷமாக ஏற்பட்ட தொந்தரவின் காரணமாக நமக்கு இன்னமே இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்ற மாதிரியாக சில முடிவெடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் பாத்தீங்கன்னா அந்த மருத்துவ முறையில, அதாவது உடல் ரீதியாக தொந்தரவுகள் அதிகமாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க சிறந்த ஆலோசனை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மனதளவு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கிறீங்கன்னா ரொம்ப தயக்கமே வேண்டாம். ஒரு சைக்காட்டிஸ்டா பார்த்து நீங்க போய் ஆலோசனை பெறுங்க. அதுக்காக நீங்க அவமானப்படணும், அசிங்கப்படணும் அப்படிலாம் நீங்க நினைச்சுக்கவே வேண்டாம். ஏன்னா ஒரு சைக்காட்டிஸ்ட்னு நம்ம போயாச்சுனாலே எல்லாரும் சுத்தி இருக்கிறவங்க என்ன மாதிரி பேசுவாங்க, இவங்களுக்கு ஏதோ மனநிலை சரியில்லை போல இருக்கு, அதனாலதான் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வராங்க, ஊர் நாலு பேசுங்க. ஆனா கும்பராசி அன்பர்கள் நீங்க அதை பத்தி எல்லாம் எதுவுமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அவங்களுக்கு எப்போதுமே தெரிய வரப்போறது கிடையாது. அதனால நீங்க யாரு என்ன பேசினாலும் உங்களுக்கு என்ன தேவைன்றத உணர்ந்து செய்யக்கூடிய ஒரு வருடமாக தான் 2025ல இருக்க போகுது. ஏன்னா நீங்க அதிக அளவு டிப்ரெஷன்ல ஏற்கனவே இருக்கிறீங்க. ரொம்ப அதிகமான ஒரு மன ரீதியாக சில அசிங்கங்களை சம்பாதிச்சதுனால ரொம்ப நீங்க ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது அந்த ராகு பகவானும் வர்றதுனால சில தேவையில்லாத இடர்பாடுகளும் வரும். சில பேர் பாத்தீங்கன்னா தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாக நேரிடும் இந்த காலகட்டத்துல. அதனால ரொம்ப நீங்க ஆன்மீகத்துல நிறைய ஒரு எண்ணங்களை சிந்தனைகளை செயல்படுத்துங்கள். எந்த அளவுக்கு வீட்டுல டெய்லி பெருமாள் பாட்டு, அடுத்து பாத்தீங்கன்னா துர்க்கையோட பாட்டு, அம்மனுடைய பாட்டு, அடுத்து அதுக்கு உண்டான ஒரு ஸ்லோகங்கள், இதெல்லாத்தையும் நீங்க கேட்க கேட்க உங்களுக்கு உண்டான நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடும். அந்த சந்திரன் ராகு சேரும்போது உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் தான் ஜாஸ்தியா இருக்குமே ஒழிய உங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வராது. நீங்க கவலைப்பட வேண்டாம். அதனால ஆன்மீக ரீதியாக, ஏன்னா மனம் தெளிந்து இருந்தா தானே சில வேலைகள்லாம் செய்ய முடியும். நம்ம மனமே தெளிவா இல்லாத போது சில விதமான ஒரு நஷ்டங்களையும் இழப்புகளையும் ஏற்படுத்துவதற்கு இந்த மனமே ஒரு சூழ்நிலையாக மாறிடும். அதனாலதான் சில விஷயங்களை நம்ம ஆன்மீக ரீதியாக எடுத்துக்கிட்டு அதன் பின்னாடி நம்ம பயணிச்சோம்னா கண்டிப்பா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 2025 மிக தெளிவான ஒரு நாட்கள் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரம். எப்படியோ நீங்க ஜென்மசனிய ஒரு வட்டம் கடந்து வந்துட்டீங்க. இந்த ராகு பகவான்லாம் உங்களுக்கு ஒன்னும் செய்ய மாட்டாரு. நிறைய ஒரு வருமானத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும். ஏன்னா ராகு சந்திரன் மீது பயணிக்கும் போது கொஞ்சம் இடர்பாடோட சேர்ந்த ஒரு கடின உழைப்போட சேர்ந்த ஒரு வருமானமும் இருக்கும். அதுதான் அந்த கடின உழைப்பை தான் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனியும் குறிக்கிறார். அதனால ஐந்தாம் இடத்துல அந்த குரு பகவானும் செல்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி கொஞ்சம் நல்லா ஆலோசனை பண்ணிக்கோங்க. ஏன்னா சுய ஜாதகத்துல உங்களுக்கு நல்ல தசாபுத்தி இருக்கும், நீங்க கோடீஸ்வரனா ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும், அடுத்து நல்ல ஒரு மேனேஜிங் கெப்பாசிட்டி இருக்கும். அதற்கு உண்டான சில சின்ன சின்ன ஒரு பூஜை முறைகளை பரிகாரங்களை பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பெரிய அளவுல அது பாதிப்பை ஏற்படுத்தாமல் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2025 இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த 2025 வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் இருக்குங்க. உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. வேலை இழந்தவர்களுக்கு சுயமா வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் வரும். ஏன்னா நிறைய நாலேஜ் இருக்கு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. அந்த நாலேஜை பயன்படுத்தி மற்றவர்கள் கிட்ட நம்ம அடிமையா இருக்கிறதுக்கு நம்மளே ஒரு தொழில் தொடங்கினா என்ன அப்படின்ற ஒரு சிந்தனையும் இருக்கும். அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த 2025 ஒரு அற்புதமான ஒரு காலமாக தான் இருக்க போகுது. இந்த 2025 பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை சம்பந்தமான நிறைய முன்னேற்றங்கள், நிறைய வெகுமானங்கள், வருமானங்கள், பதவி உயர்வு, சில பேர்லாம் பாத்தீங்கன்னா ஆன் சைட்லாம் கிடைப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல அதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்க அலைச்சல் அதிகமா வச்சுக்கிறீங்களோ இந்த கும்பராசி என்பர்களுக்கு அந்த அளவுக்கு சில தேவையில்லாத இடர்பாடுகள் கம்மியாயிடும். சில பேர் குடும்பத்தை பிரியணுமே அப்படின்ற ஒரு எண்ணத்துல சில வாய்ப்புகளை நீங்க தவற விட்டுறீங்க. இந்த கும்பராசி என்பர்கள் குடும்பத்தை என்னைக்கு இருந்தாலும் நீங்க தான் பார்க்க போறீங்க. இந்த வாய்ப்புகளை இப்ப போச்சுன்னா அப்புறம் பிடிக்க முடியாது. அதனால இந்த வாய்ப்புகளை மட்டும் பயன்படுத்துங்க.
குடும்பத்தை பத்தி இன்னும் ஒரு வருடம் கழிச்சு நீங்க யோசிக்கலாம். முழுவதுமா ஏழரை சனி முடிஞ்சதுக்கு அப்புறம் குடும்பத்தை பத்தி யோசிக்கலாம். குடும்பத்தை காப்பாத்த போறதும் நீங்க தான். இந்த வருமானம் இருந்தாதான் உங்களுக்கு குடும்ப பொறுப்புகளும் அந்த ஒரு நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் கடன் வாங்கி வீடெல்லாம் கட்டியிருக்கிறீங்க, அந்த வீடை எழுப்ப முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லோருக்குமே இந்த வருடம் அந்த வீட்டை முழுமையாக பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். ஏன்னா சில உங்களுடைய இன்ஜினியர்ஸ் பாத்தீங்கன்னா தேவையில்லாம உங்களுக்கு வாஸ்து குறைபாடோட கட்டியிருப்பாரு சில பேருக்கு, அதனாலேயே அந்த வீடு பாதியில நின்னு போயிருக்கும். அதெல்லாம் நீங்க ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வாஸ்துபடி எல்லாமே கரெக்டா இருக்கா, இல்ல எல்லாமே நல்லபடியா போயிட்டு இருக்கா, உங்களுக்கு சொந்தமா வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கா, அந்த டயத்துலதான் நீங்க வாங்கியிருக்கிறீங்களா அப்படின்ற மாதிரியான சில தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு முழுமையாக அந்த வீடை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க செய்யக்கூடிய சில வேண்டுதல் வழிபாடுகள் பாத்தீங்கன்னா நேர்த்தி கடன்னு வச்சுப்பீங்க இல்லையா, அந்த நேர்த்தி கடனை எல்லாத்தையுமே நல்லா உங்களுக்கு திருப்திகரமாக செய்வதற்குண்டான ஒரு நேரம். சில பேருக்குலாம் ஏதாவது ஒரு சாபங்கள் இருக்கும், முன்னோர்கள் சாபம், அடுத்து பெண் சாபம், கன்னி சாபம், இந்த மாதிரிலாம் இருக்கும். அவர்களுக்கு உண்டான ஒரு நேர்த்தி கடன்களை இந்த வருடம் நீங்க முழுமையாக செய்யக்கூடிய ஒரு நேரம். அதனால உங்களுக்கு பூர்வ ஜென்ம கர்மாக்கள் எல்லாமே கரையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த 2025 கும்ப ராசி என்பர்களுக்கு. கும்ப ராசியில இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் மிகவும் பொலிவான வருடம், நிறைய முன்னேற்றங்களை தரக்கூடிய வருடம். அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய சாதிக்கக்கூடிய வருடம், வேலையில நிறைய சம்பாத்தியம், ஒரு பெரிய அதிகாரியா ஆகிறதுக்கு உண்டான ஒரு யோகமான ஒரு கால அமைப்பு தான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கு. இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாட்டுல கோடீஸ்வரர் ஆகக்கூடிய ஒரு யோகமும் இருக்கு. உங்களுக்கு சில விதமான ஒரு என்ன சொல்றது, அந்த ராகு பகவான் உங்களுடைய சந்திரன் மீது பயணிக்கிறதுனால உங்களுக்கு அந்த லாட்ரி அடிக்கக்கூடிய ஒரு யோகம்லாம் இருக்கு. கண்டிப்பா இதை நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சில மாற்றங்கள் இந்த காலகட்டம் வரும். லாட்ரி இல்லாட்டிலும் சில விதமான ஒரு வாய்ப்புகள்லாம் வரும். அந்த வாய்ப்புகளே பாத்தீங்கன்னா உங்களை திடீர்னு ஒரு கோடீஸ்வரரா ஆக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு. கும்பராசியில இருக்கக்கூடிய பெண்கள் இந்த காலகட்டத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா உங்களாலதான் வாழ்க்கை தொலைஞ்சு போச்சு அப்படின்னு நாளைக்கு யாரும் உங்களை பேசிடக்கூடாது. அந்த அளவுக்கு சில விஷயங்கள்ல நீங்க கோவப்படாம இருக்கணும். ரொம்ப பொறுமையா இருக்கிறீங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்ற அளவுக்கு இந்த கும்பராசி அன்பர்கள் நீங்களும் ரொம்ப பொறுமையா ஒரு 4 வருட காலமாக பொறுமையா இருக்கிறீங்க. இந்த பொறுமையை அதாவது சோதிக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த 2025. அதனால இரண்டாம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுடைய வாக்குல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. உங்களுடைய மென்டல் ப்ரெஷர்ல கொஞ்சம் யோகா அந்த மாதிரியாலாம் ஒரு செலவு செய்து அதற்குண்டான ஒரு நிவர்த்தியை தேடுங்கள். கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஒரு வெற்றிகரமான ஒரு வருடமாக தான் இந்த 2025 கும்பராசி பெண்களுக்கு இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும், அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.